Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியும் பாப்பரசரனுடைய இறுதிக்கிரியைக்காக இத்தாலியினுடைய தலைநகர் ரோமாபுரி சென்ற பொழுது வத்திக்கான் அரண்மனையில் இருவரும் கைத்தொலைபேசிகள் எதுவும் இல்லாமல் தனித்தனியாக முகத்திற்கு முகம் பார்த்து நான்கு கண்கள் ஒன்றாக சந்திக்கின்ற நிலையில் உண்மை உள்ளத்து இரகசியங்களை பேசியிருக்கின்றார்கள். இந்த இருவரும் தமக்கிருக்கும் பிரச்சனைகளை எடுத்து விளங்கப்படுத்தி இருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய பிரச்சனை என்ன என்பதும் இந்த பிரச்சனையை இப்படித்தான் தீர்க்க வேண்டும் என்கின்ற இரகசியத்திலுள் மறைந்து கிடக்கும் இரகசியத்தினுடைய கருப்பொருளை டொனால்ட் ட்ரம்ப் செலன்ஸ்கிக்கு விளங்கப்படுத்தி தன்னுடைய இருத்தலுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கின்றது, ஆகவே இதை எப்படி தீர்க்க வேண்டும் என்று செலன்ஸ்கியினுடைய விளக்கமுமாக இருவரும் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இந்த இருவரும் என்ன பேசினார்கள் என்பதற்கு மூன்று விளக்கங்களை உக்ரைனிய அதிபர் தருகின்றார். முதலாவது விளக்கம், இந்த போரினால் இழக்கப்பட்டு கொண்டிருக்கும் உயிர் இழப்புகளை நிறுத்த வேண்டும். இரண்டாவது, அமைதி ஒப்பந்தம் ஒன்று ஒரு காலமும் இன்னொரு போரை தொடங்குவதற்கு காரணமாக அமைந்து விடாது, அதில் வரக்கூடிய ஆபத்துக்களை எல்லாம் இப்பொழுதே எழுத்து மூலமாக அவற்றை சரியாக தடுக்க வேண்டும். உக்ரைன் நிபந்தனையற்ற யுத்த நிறுத்தத்திற்கு தயாராக இருக்கின்றது. எனவே ரஷ்யாவும் நிபந்தனைகளை விதிக்காமல் யுத்த நிறுத்தத்திற்கு வர வேண்டும். இந்த மூன்று விடயங்களையும் டொனால்ட் ட்ரம்புடன் தான் பேசியதாக அவர் குறிப்பிட்டார். ஆனால் இந்த மூன்று விடயங்களும் உலகத்திற்காக அவர் சொல்லுகின்றார் என்பதை நம்மால் உய்த்துணர முடிகின்றது. இந்த இருவருக்குமே உள்நாட்டில் ஆட்சியை கொண்டு நடத்துவதற்கு இந்த விவகாரத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய நெருக்குவாரத்தை தான் இருவரும் பேசியிருக்கின்றார்கள் என்பதை உலகம் பேசாமலே இருக்கின்றது. சுமார் பதினைந்து நிமிடங்கள் இந்த பேச்சுக்கள் நடைபெற்றிருக்கின்றன. அடுத்த சுற்றும் பேசலாம் என்றாலும் கூட பாப்பரசரனுடைய இறுதி நிகழ்வும் உலக தலைவர்களினுடைய வருகையும் இந்த விவகாரத்தை மேற்கொண்டு அதிகமாக பேசுவதற்கு தலைவர்களுக்கு நேரம் இருக்கவில்லை. அமெரிக்க அதிபரை போல உக்ரைனிய அதிபரும் ஐரோப்பிய தலைவர்களை சர்வதேச தலைவர்களையும் சந்தித்து பேசியிருக்கின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் புறப்படுவதற்கு முன்னர் அரசியல் பேச மாட்டேன், காடு மலை தவிடு பொடி என்று விட்டு புறப்பட்டு சென்று இப்பொழுது செலன்ஸ்கியுடன் பேசி சிறப்பாக அமைந்தது பேட்டி என்றும், அடுத்து அவர் அடித்திருக்கின்ற பல்டி அமெரிக்கா என்ன முடிவெடுக்கின்றதோ அந்த முடிவின் பின்னால் பிரான்ஸ் நிற்கும் என்று கூறியிருப்பதானது இவர்களில் யாரை நம்பி யார் எங்கு என்று தெரியாத தள்ளாட்டமான அரசியலுக்கு அடையாளமாக இந்த சந்திப்புகள் காணப்படுகின்றன. பாப்பரசரனுடைய இறுதி ஊர்வலம் நேற்று முற்பகல் பத்து மணி அளவில் ஆரம்பித்த பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி, பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டெமர், அத்தோடு பிரான்சிய அதிபர் எமானுவல் மேக்ரோன் ஆகிய நால்வரும் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்த காட்சியினுடைய புகைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. பாப்பரசரனுடைய நல்லடக்கம் முடிந்த பின்னதாக உக்ரைனிய அதிபரும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைனுக்கும் இடையிலான பேச்சுக்களும் இடம்பெற்றன. உக்ரைனை அபிவிருத்தி செய்வது எப்படி, அந்த அபிவிருத்திக்கான நிதி எவ்வாறு ஒதுக்குவது, அந்த நிதியை ஆதாரமாக வைத்து ஐரோப்பா எப்படி தன்னுடைய பொருளாதாரத்தை பெருக்குவது, நூறு ரூபாய் விட்டால் ஆயிரம் ரூபாயை எப்படி உழைப்பது என்பது போல ஐரோப்பா உக்ரைனை பயன்படுத்த வேண்டும். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மாசி மாதம் டொனால்ட் ட்ரம்பிற்கும் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கும் இடையே திட்டமிட்டு எழுதப்பட்ட நாடக பிரதி போல நடைபெற்ற மோதலும் அதை பார்த்து ரஷ்ய அதிபர் மகிழ்ச்சி அடைந்ததன் பின்னதாக இப்பொழுது இருவரும் தனிமையில் பேசியிருக்கின்றார்கள். அன்று இவர்கள் இருவரும் வெடித்து சிதறியது உண்மையாக இருந்தால் இன்று வெடித்து சிதறாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்ற கேள்வியை உலக ஊடகங்கள் கேட்கவில்லை. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டினையும் விமர்சித்தார். தனக்கு ஒரு சந்தேகம் இருப்பதாகவும் புட்டினுக்கு சமாதானத்தில் நாட்டம் இல்லாமலும் யுத்தத்தை தொடர வேண்டும் என்கின்ற எண்ணமும் இருப்பது போல தனக்கு தெரிவதாக அவர் கூறினார். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் தன்னுடைய உளவியல் அரசியலை நடத்தியிருக்கின்றார். குர்ஸ்க் பகுதியை தாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எப்படி ரஷ்யா உக்ரைனினுடைய நிலப்பரப்பை கைப்பற்றுகின்றதோ அதுபோல உக்ரைனினுடைய எல்லைப்புறமாக இருந்த குர்ஸ்க் என்கின்ற நகரத்தை உக்ரைனிய படைகள் உள்புகுந்து கைப்பற்றின. பல்லாயிரம் சதுர கிலோமீட்டர்கள் உக்ரைன் வசம் விழுந்தது. இதை தடுப்பதற்கு இயலாத நிலையில் ரஷ்யாவினுடைய இராணுவம் இருந்தது என்பதை உலகம் பார்த்து அமைதியாக இருந்தது. இப்பொழுது அந்த பகுதியிலிருந்து உக்ரைனிய படைகளை முற்றாக விரட்டி அடித்து முழுமையான இடங்களையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டதாக ரஷ்யாவினுடைய படைத்துறை தலைவர் வலரிச் கெரசிமோவ் கூறினார். குர்ஸ்க் பகுதியை வெற்றி பெற்று விட்டோம் என்று ரஷ்ய அதிபர் வெற்றி பிரகடனமும் செய்திருக்கின்றார். ஆனால் இது வெற்றி பிரகடனம் அல்ல என்று உக்ரைன் மறுத்தும் இருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் உக்ரைனினுடைய கற்பனை கலந்த கட்டுக்கதைகள் எல்லாம் முடிவிற்கு வந்துவிட்டன என்று விவகாரத்தை முடித்து வைத்திருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய கொள்கைகளை தொடர்ந்து விரிவடைய செய்து வருகின்றார். அவரை பொறுத்தவரையில் எப்படி தன்னுடைய வரி படிவத்தை நீண்ட காலமாக அமெரிக்க அரசிற்கு வழங்காமலே நஷ்டம் காட்டியபடி நிறுவனத்தை நடத்தினாரோ அதே விதமான பழக்க வழக்கங்கள் அவரிடம் இருக்கின்றதா என்ற கேள்வி எழும்புகின்றது. சுயஸ் கால்வாய்க்கும் பனாமா கால்வாய்க்கும் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களும் வர்த்தக கப்பல்களும் இரண்டு கால்வாய்களையும் கடக்கின்ற பொழுது கட்டுகின்ற கட்டணங்களை இனி கட்ட முடியாது என்றும் அமெரிக்க கப்பல்களுக்கு இலவசமான பயணம் என்றும் எழுதியிருக்கின்றார். சுயஸ் கால்வாய் உலகத்தின் மிகப்பெரிய வர்த்தக மையமாக இருக்கின்றது. இந்த இடத்தால் கப்பலை கொண்டு செல்வதற்கு அமெரிக்கா பணம் கட்டவில்லை என்றால் மற்ற நாடுகள் ஏன் பணம் கட்ட வேண்டும் என்ற கேள்வி எழுகின்றது. அமெரிக்காவிற்கு இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்தால் சீனா, ரஷ்யா தமக்கு கேட்காதா என்ற கேள்வியும் இருக்கின்றது. சென்ற ஆண்டு சுயஸ் கால்வாயால் வந்த வருமானத்தில் அறுபது வீதம் குறைவடைந்திருப்பதாக வறுமை மிக்க எகிப்து நாடு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றது. அதேவேளை வட அமெரிக்காவையும் தென் அமெரிக்காவையும் இணைக்கும் கழுத்து பகுதியை வெட்டி ஓடும் பனாமா கால்வாயை தாம் மீண்டும் பெறப்போவதாக டொனால்ட் ட்ரம்ப் கூறியது தெரிந்தது. பனாமா கால்வாயும் பலத்த நஷ்டமாக இருப்பதனால் இனி இலவசம் என்று கூறியிருக்கின்றார். நாற்பது வீதமான அமெரிக்க வர்த்தக கப்பல்கள் பனாமா கால்வாய் வழியாகத்தான் செல்கின்றன. பனாமா கால்வாயை உருவாக்குவதற்கு உயிரிழந்த மக்களின் தொகை எண்ணற்ற தொகை. அதற்குள் கப்பலை கொண்டு சென்று வெளியே எடுப்பது என்பது மிகப்பெரிய வேலையாக இருக்கும். இதை இலவசமாக செய்வதை விட பனாமா கால்வாயை மூடிவிட்டு பனாமா செல்வது லாபகரமானதாக அமையும். இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை பேச்சாளர் மரியா சக்ரோவா கூறுகின்ற பொழுது, வடகொரியாவிற்கு இந்த நேரம் நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் என்றார். ஏனென்றால் குர்ஸ்க் பகுதி வெற்றி முழக்கம் இடப்பட்டுவிட்டது. குர்ஸ்க் மீட்கப்பட்டதாக ரஷ்ய அதிபர் பிரகடனம் செய்துவிட்டார். இதை மீட்பதற்கு வடகொரிய சகோதரர்கள் உயிர் கொடுத்து போராடினார்கள். அவர்களுக்கு என்றும் நன்றி கடன் உடையதாக ரஷ்யா இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். வடகொரிய படைகள் வந்து போர் நடத்துகின்றன என்பதை ரஷ்யா என்றும் ஒப்புக்கொண்டதில்லை. இப்பொழுது அவர்களுக்கு கூறிய நன்றியின் மூலமாக ரஷ்யா இதை ஒப்புக்கொண்டிருக்கின்றது. எனவே வெளிநாட்டு படைகளை அழைத்து போரை நடத்துவது சரிதான் என்கின்ற இடத்தை ரஷ்யா உறுதி செய்திருக்கின்றது. வடகொரிய படைகள் வந்திருப்பது சரியாக இருந்தால் நேட்டோ படைகள் உக்ரைனுக்குள் வருவது ஏன் சரியில்லை என்ற கேள்வி இருக்கின்றது. வருவது சரிதான், ஆனால் உலக யுத்தம் அருகில் காத்திருக்கின்றது. இதுதான் சிக்கலாகும். இந்த இடத்தில் ஜனநாயகம் என்பது தன்னுடைய குரல் வளை நசிக்கப்படும் காலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டினை அவருடைய படைத்துறை தலைவர்களை விமர்சித்த ரஷ்யாவினுடைய பிரபலமான படைத்துறை ஜெனரல் இவான் போப்போவ் கைது செய்யப்பட்டு அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு இராணுவ பொருட்களை களவாடியதாக கூறப்பட்டு ஐந்தாண்டுகள் சிறையில் தள்ளப்பட்டிருக்கின்றார். ஒன்பதாயிரம் அமெரிக்க டாலர்கள் தண்டம் விதிக்க வேண்டும் என்றும் ரஷ்யா கூறியிருக்கின்றது. எப்படி பிரிகோசின் ரஷ்ய அதிபரை எதிர்த்து வீணான பிரச்சனையில் மாட்டிக்கொண்டாரோ அதுபோல படைத்துறையில் இருந்து ரஷ்ய அதிபரை விமர்சித்தால் ஐந்தாண்டுகள் கம்பி எண்ண வேண்டியதுதான் என்பதை இவருடைய கதை காட்டுகின்றது. இப்படி இன்றைய காலை நேர செய்திகள் மலர்ந்திருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.